Ready?
Chennai super கிங்ஸுக்கு பெரிய விசில் அடிங்க, எங்க தல தோனிக்கு பெரிய விசில் அடிங்க.
தடைகளை உடைத்து மீண்டும் களமிறங்க இருக்கக்கூடிய chennai super kings அணிக்கு மீண்டும் அதே ஃபார்மில் தல dhoni மிரட்டுவாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்தியாவில் கடந்த 2008 முதல் ஆண்டுதோறும் உள்ளூர் T20 cricket தொடரான ipl தொடர் வெற்றிகரமாக நடந்து வருகிறது. இதில் சாம்பியன் அணியாக திகழ்ந்த chennai super kings அணி நிர்வாகிகள் செய்த பிக்சிங் தவறால் 2 ஆண்டுகள் தடையை அனுபவிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிட்டது. இந்த நிலையில் சென்னை அணிக்கு விதிக்கப்பட்ட தடை சரியாக நேற்றுடன் முடிவுக்கு வந்திருக்கிறது. இந்த நிலையில் மீண்டும் சென்னை அணியின் வருகையை எதிர்பார்த்து தற்போது முதல் ரசிகர்கள் உற்சாகமாக கொண்டாட துவங்கியிருக்கின்றனர். இந்த நிலையில் தடை காலத்திற்கு முன்பு இருந்தது போல கேப்டனாக மீண்டும் dhoni மிரட்டுவாரா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. சமீப காலமாக இந்திய அணியில் விளையாடும் dhoniயின் செயல்பாடு திருப்தி அளிக்கும் விதத்தில் இல்லை என்ற கருத்து நிலவுகிறது. தவிர வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் ஆமை வேகத்தில் விளையாடிய dhoni மோசமான சாதனையையும் படைத்தார். ஆனாலும் ஒரு போட்டியில் அணியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்ற dhoni தனது பேட்டிங் wine மாதிரி நாட்கள் போக போகத்தான் கூடுதல் சுவையாக இருக்கும் என கூட தெரிவித்தார். இதற்கேற்ப தற்போது சென்னை அணியில் dhoni பழைய ஒயினாக தித்திப்பாரா என்று ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. ipl cricket தொடர் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. அதிலும் dhoni தலைமையிலான chennai super kings அணியின் அருமையான ஆட்டத்தில் cricket ரசிகர்கள் கட்டி போடப்பட்டனர். chennai super kings அணி 2 முறை ipl champion ஆனது, 2 முறை சாம்பியன்ஸ் லீக் சாம்பியன், 4 முறை IPLஇல் இரண்டாவது இடம், 2 முறை அரையிறுதிப் போட்டிக்கு தகுதி என்று ஆதிக்கம் செய்து அசத்திய அணி csk. பங்கேற்ற அனைத்து போட்டிகளிலும் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்ற ஒரே அணி csk மட்டும்தான். இதனைத் தொடர்ந்து 2018ஆம் ஆண்டு chennai super kings அணி மீண்டும் IPLஇல் களமிறங்க இருப்பதால் chennai super kings அணி தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்துட்டோன்னு சொல்லு, திரும்பி வந்துட்டோன்னு சொல்லு, விசில் போடு என பதிவேற்றம் செய்திருக்கிறது.
Chennai Super Kingsக்கு விசில் போடு.
இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் Subscribe பண்ணுங்க Oneindia Tamil.